என்னோடு கூட திருப்புங்கள். சங்கீதத்தின் புஸ்தகம் 139வது சங்கீதம் 14வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. கைகளை தட்டி ஆமென். ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எவ்வளவு நல்ல ஆண்டவர். ஆண்டவர் சொல்லுங்க, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் ஆண்டவரை துதிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவுதான் கலர் டிஃப்ரெண்ட் இருக்கலாம், கருப்பு இருக்கலாம், வெள்ளை இருக்கலாம், ஆமென், இன்னுமா அநேக காரியங்கள் இருக்கலாம். ஆனா கண் இருக்கிற இடத்துல கண் இருக்கணும், மூக்கு இருக்கிற இடத்துல மூக்கு இருக்கணும், வாய் இருக்கிற இடத்துல வாய் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. வேற இந்த கண்ணு ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் காது வேற இடத்துலையும் இருந்ததுன்னா நாம வித்தியாசமா விகாரமா தெரியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் பாருங்க, நம்முடைய நரம்புகள், எலும்புகள், இன்னுமா சதைகள் உருவாக முன்பதாகவே எப்படி நாம் உருவாக்கப்பட வேண்டும் என்று புஸ்தகத்துல ஆண்டவர் அழகா வடிவமைத்து எழுதி வச்சிருக்கார். He designed us in when we are in the womb of our mother. ஆமென், ஹல்லேலூயா. எப்ப ஆண்டவர் நம்மை வனைந்தார்னா, நம்ம தாயின் கருவில இருந்த போதே தேவனாகிய கர்த்தர் நம்மை வனைந்து விட்டார். ஆமென், ஹல்லேலூயா. டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாரு. எப்படி நம்ம ஒரு வீட்டை நாம கட்டுறதுக்கு முன்பாக டிசைன் பண்ணணுமோ பண்ணி வச்சிருப்பாங்களோ, இன்ஜினியர்ஸ் எப்படி பண்ணுவாங்களோ, எத்தனை பில்லர் வேணும், எத்தனை எந்த இடத்துல எவ்வளவு கேப்புக்கு பில்லர் வேணும், எந்த இடத்துல விண்டோஸ் வேணும், எந்த இடத்துல ஆமென் கதவுகள் வேணும், எந்த இடத்துல சுவிட்சஸ் வேணும், எந்த இடத்துல ஏசி பொருத்தணும், எல்லாம் எப்படி அவர்கள் டிசைன் பண்றாங்களோ அதே போல God was designed us when we are in the womb of our mother. எப்பொழுது நாம் ஆண்டு ஆமென் தேவனாகிய கர்த்தர் நம்மை வனைந்தார் என்று சொன்னால், நாம் தாயின் கருவில் இருந்தபோது அவருடைய கண் நம்மை கண்டது. கையை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் நான் பிரமிக்கத்தக்க விதமாய் ஆமென் அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியினால என்ன பண்ணணுமா? நாம தேவனை துதிக்கணும். கையை உயர்த்தி ஆமென், அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நான் ஒரு காரியத்தை இப்படியா சொல்ல விரும்புறேன். இந்த கண்ணை, வாய, மூக்க, காத, சரீரத்தின் ஒவ்வொரு உறுப்புகளையும், உள்ளத்துல உள்ள இருக்கிற உறுப்பு, வெளிப்புறமா இருக்கிற உறுப்பு எல்லாவற்றையும் படைத்தவருக்கு அதை சரி செய்யவும் அதிகாரம் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். ஒரு இன்ஜினியருக்கு ஒரு காரை எப்படி சரி பண்ணணும்னு தெரியும். ஒரு இன்ஜினியருக்கு எப்படி, ஆமென், இந்த சிவில் இன்ஜினியருக்கு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுன்னு தெரியும். ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு எப்படி டிசைன் பண்ணணும், வெஹிக்கிள் எப்படி இருக்கணும், எந்த இடத்துல இன்ஜின் இருக்கணும், எங்க அலைன்மெண்ட் பார்க்கணும்னு தெரியும். He knows very well. ஒரு டாக்டருக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு தெரியும். ஆனால் இயேசுவுக்கு படைத்தவருக்கு, ஆமென், சரீரத்தை உருவாக்கினவருக்கு சரீரத்தை புதுப்பிக்கவும் தெரியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. நான் வயசாயிடுச்சு, எனக்கு வயசாயிடுச்சு, எல்லாமே ஆமென், என்னுடைய வாழ்க்கையில நான் முடிவு ஆயிடுச்சு, இனிமேல் என்ன பலன் வரப்போகுது இல்ல. இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு தெளிவாய் நம்மோடு பேசுகிறார். ஆமென். தன்னுடைய 85வது வயதுல காலேபு இப்படியா சொல்றாரு, எனக்கு நான் எப்படி நான் போயிட்டு கானான் தேசத்தை சுதந்திரிக்கும் போது ஆண்டவர் எனக்கு ஆண்டவர் பலனை தந்தாரோ அதே போன்ற பலன் இப்பொழுது எனக்கு இருக்குது. எப்போ? 85வது வயசுல. கையை உயர்த்தி ஆமென், கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. நான் வயசாயிட்டு அப்படின்னு சொல்லி இவன் வயசாயிட்டுன்னு ஆண்டவர் நம்மை உதறி தள்ளுகிறவர் அல்ல. அந்த விசுவாசத்தை பார்த்து இன்றைக்கும் நம்மை கனப்படுத்துகிற ஒரு தேவன். அவர் நம்மை நம்முடைய கருவுல, நாம் கருவுல உருவான போது அவருடைய கண்கள் நம்மை கண்டது. கையை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் எனக்கு ஒண்ணுமே இல்லை. முதல்ல சரீரத்துல என்ன உருவாகுது தெரியுமா? முதல்ல என்ன உருவாகுது? ஒரு பிள்ளை நடத்துல உருவாகிறது அப்படின்னா அந்த கருவுல ஃபர்ஸ்ட் வர்றது என்னன்னு சொல்லுங்க, இதய துடிப்பு. சொல்லுங்க, எது? இதய. ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் பார்ப்பாங்க அந்த ஃபீட்டல் ஹார்ட் சவுண்ட் சொல்லுவாங்க, FHS. முதல்ல மூளை அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் டெவலப்மெண்ட் வேற. முதல்ல எங்க வருது? இதயம். சொல்லுங்க, இதயம். இந்த ஃபங்க்ஷன் முதல்ல எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா இதயம். அந்த இதயம் லேப்டாப் லேப்டாப்னு துடிக்குது பாத்தீங்களா? ஆமென். அதை துடிக்க வைக்கிறதே கர்த்தர் தான். நம்ம நினைக்கிறோம், நான் பெருசா வளர்ந்துட்டேன், நான் எதுக்கு கீழ்ப்படியணும், நான் எதற்கு சொல்லு பேச்சு கேட்கணும், நான் எதற்கு தேவனை ஆராதிக்கணும், நான் எதற்காக தேவனை தொழுது கொள்ளணும், எதற்காக நான் பைபிள் படிக்கணும், எதற்காக ஜெபிக்கணும், எதற்காக நல்லது செய்யணும், நான் என் இஷ்டத்துக்கு வாழுவேன்னு நினைக்கிற ஜனங்கள் மத்தியில இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, முதல் முதல்ல உன் இருதயத்தை துடிக்க வைத்தவர் கர்த்தர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அந்த இருதயத்தை துடிக்க வச்சவருக்கு உன் துடிப்பாய் தேவனை மகிமைப்படுத்து. துடிப்போடு கர்த்தரை உயர்த்து, துடிப்போடு அவருடைய நாமத்தை உயர்த்து, துடிப்போடு அவருடைய நாமத்தை கனம் பண்ணு. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். தேவன் எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். தேவனை மகிமைப்படுத்தணும். சொல்லுங்க, கையை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா. தேவனை மகிமைப்படுத்தணும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க பார்க்கலாம், ஆண்டவரே நான் விசித்திரமா, ஆமென், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றா தெரியும். தெரியுதா? உங்களுடைய ஆத்துமா அதை அறிந்திருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்த அந்த நன்மையை உங்களுடைய ஆத்துமா அறிந்திருக்கிறதா? ஆத்துமா அறியணும். என் தேவனாகிய கர்த்தர் என்ன தாயின் கருவில அழகா பொதிந்து நடத்தினார். என்னுடைய இளைய மகன் 9 மாசம் வயிற்றுல இருக்கும்போது நான் என்னுடைய மனைவியும் பிரயாணப்படும் போது ஆக்சிடென்ட்ல ஒரு நாய் குறுக்க சாடி கீழே 2 பேரும் ஆமென் கீழே விழுந்தோம். என்னுடைய மனைவி நடு ரோட்ல இருந்து ரோல் ஆகி அப்படியே காட்பாடியில ஆமென் அந்த லட்சுமி அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுக்கும் ரயில்வே ஸ்டேஷனும் இடைப்பட்டதான அந்த ரோட்ல எப்பொழுதும் போக்குவரத்து நெரிசல் அதிகமான அந்த இடத்துல கீழே விழுந்து என் மனைவி ரோல் ஆகி லாஸ்ட்ல போறா. நான் நடுவுல விழுந்து அப்படியே விழுந்து கிடக்கிற லாரி வந்து பிரேக் அடிச்சு நிக்குது. என் மனைவி அப்படியே உருண்டு ஓடுகிறா. பார்த்தோன்ன பதட்டத்துல நான் எழும்பி வண்டியை கூட எடுக்காம மனைவி கிட்ட கேட்கிறேன், என்ன ஆச்சுமா? ஒரு அடி கிடையாது. கையை உயர்த்தி ஆமென், வயிற்றுல கையை வச்சு, ஆண்டவரே இந்த கற்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க, ஆண்டவரே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீங்க தான் பேர் சொல்லி தந்தீங்க, நீங்க இதை ஆசீர்வாதமாய் மாற்றித்தாங்க. மனைவிடத்துல கேட்டேன், என்னம்மா மூமெண்ட்லாம் தெரியுதா? சொன்னா இல்ல தெரியலங்க, தெரியலங்க. வயிற்றுல கை வச்சு ஜெபம் பண்ணுமா, ஜெபம் பண்ணு, நாம ஆமா இருந்தாலும் நம்ம சிஎம்சில போய் பார்க்கலாம்னு சொல்லி எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. வண்டியில அதே வண்டியில ஆமேன் உட்கார்ந்து வண்டியில போறோம். இது மறுபடியும் நான் சிஎம்சில வந்து அப்படியே போய் கொண்டிருக்கிற போது ஆமேன் அந்த நடுவுல அந்த ஓட்டி கொண்டிருந்த நடுவுல என்னுடைய மனைவி சொன்னா சந்தோஷமா மூவ்மெண்ட் தெரியுது. இன்றைக்கும் அந்த வார்த்தை என்னுடைய செவிகள் இருக்குது. அதனாலதான் நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்றேன். கர்த்தர் நன்மையானவைகளை செய்கிறவர். அவருக்கு நன்றி உள்ளவர்களா நாம் இருக்கணும், நன்றி உள்ளவர்களா இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. ஆனாலும் டாக்டர் போய் பார்க்கும்போது பரிசோதிக்கும் போது அவங்க சொன்ன காரியம் ஒண்ணும் இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு உங்க முன்பாக இந்த நிக்கிறான் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பிரமிக்கத்தக்க அதிசயமாய் ஆண்டவர் நம்மை உண்டாக்கினார். அல்லேலூயா. என்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஆமென் வயிற்றில் இருக்கும் போதே ஒரு தீர்க்கதரிசி மூலமாய் என்னுடைய ஆவிக்குரிய தாய் மூலமாய் ஆண்டவர் பேசின காரியம், உனக்கு ஆண் பிள்ளையை தருவேன் என்று சொன்னார். அதே போல 2 பேரும் ஆண் பிள்ளையாய் தான் கர்த்தர் தந்திருக்கிறார்.
ஆண் பிள்ளையாய் ஆமென் தேவனாகிய கர்த்தருக்கென்று மகிமைப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமா பயன்படுத்துவார். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சில வாழ்த்தனை இருந்தாலும் ஆண்டவர் விட மாட்டாரு. வாலை நறுக்க வேண்டியதை வெட்டி தேவனுடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துவார். ஏன்னா நான் பேர் சொல்லி அழைத்தவர் அவர், ஆமென் தெரிந்து கொண்டவர் அவர், தாயின் கருவில உருவாக்கினவர் அவர். தாயின் கருவில 10 மாசம் உள்ளாடி இருக்கும்போது ஆமென் அவரை அவருடைய கண்கள் ஆமென் கருவை கண்டபடியினால் அவர் விட்டுற மாட்டாரு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் அதே ஆண்டவர் சொல்றாரு, என் கருவை ஆமென் என் கண்கள் கண்டது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டேன். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நோட் எடுத்து வச்சிருக்கிறார். இந்த பிள்ளை இத்தனை மாசத்துல இத்தனாம் தேதியில பிறக்கணும். ஆமென். அல்லேலூயா. இப்போ போயிட்டு ஆமென் அதுல தலைகீழா நிறைய காரியங்கள் மனுஷன் பண்றான். சிசேரியன்கிற பேர்ல என்ன பண்றான், வயிற்று கிழிச்சு நல்ல நேரம் கெட்ட நேரம்னு வருது. ஆமென் வருது. நல்ல நேரத்துல என் பிள்ளை வெளியில வரணும்னு எத்தனை காம்ப்ளிகேஷன்ஸ். இதெல்லாம் தவறு, இதெல்லாம் தவறு. நல்ல நேரத்துல பிள்ளைய பெத்தெடுக்கணும்னு சொல்லி நார்மல் டெலிவரி வேண்டான்னு வயிற்ற கட் பண்ணி எடுக்கிற கூட்டங்கள் பெருகி கொண்டிருக்குது. அது அந்த பிள்ளைக்கு ஆபத்தா முடியும், தாய்க்கு ஆபத்தா முடியும். நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரியல. நான் இப்படியா சொல்ல விரும்புறேன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லா நாட்களும் நல்ல நாட்கள். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஏன்னா பகலில மேக ஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பம் எப்பொழுது 40 வருஷம் ஆமென் அவர்களோடு நடத்தினது. இன்றைக்கு அதே தெய்வம் இன்றைக்கும் பகலில நமக்கு ஆமென் மேகமாக, ஆமென் இரவில் அக்கினி ஸ்தம்பமாக கூடவே இருக்கிறார். நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது. ஆமென். அல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், ஆண்டவரே நீர் எவ்வளவு நல்லவர். ஆமென். என் உள்ளந்தரங்களை ஆமென் அறிந்திருக்கிறீர். என் 13வது வசனம் பாருங்க, என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றி, தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றி. ஆமென். எத்தனையோ ஆமென் எத்தனையோ பிள்ளைங்களுக்கு அந்த ஏக்கத்துல இருக்கிறாங்க. எத்தனையோ தாய்மாரு ஆமென் பிள்ளை சகோதரிகள் எனக்கு ஒரு பிள்ளை பிறக்காதான்னு ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. ஆமென். அல்லேலூயா. ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு அந்த கற்பம் எல்லாம் நிக்காம எத்தனையோ தடவை அபார்ஷன் ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு நான் ஜெபம் பண்றேன், இப்படியா பேச விரும்புறேன். இயேசுவின் நாமத்தை நம்பி ஆமென் வயிற்றுல கை வைத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகமான பிள்ளையை பெற்றெடுப்பார்களாக. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசுவின் நாமத்தை நம்பி ஆமென் தேவனாகிய கர்த்தருடைய நம் மகிமைக்காக என் பிள்ளையை நான் கொடுப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆமென் ஆரோக்கியமான பிள்ளையை பெற்றெடுப்பார்களாக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் ஆண்டவர் அப்படியா உதவி செய்வார், நிச்சயமா உதவி செய்வார். கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆமென். நான் ஒளிப்பிடத்துல உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களை விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவா இருக்கவில்லை. என் எலும்பு சின்ன வயசுலேயே உமக்கு மறைவா இருக்கலைன்னா இப்ப நான் பெருசாயிட்டு வரேன், எலும்பு தேயுது, எலும்புல வலி வருது, ஆண்டவருக்கு மறைவா இருக்குமா? இருக்காது. நிச்சயமாய் சுகத்தை தருகிறவர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க பார்க்கலாம். எனக்கு எலும்பு தேஞ்சு போயிடுச்சு, எலும்பு நடக்க முடியல. ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் எலும்பை நான் நிணமுள்ளதா மாற்றுவேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு அப்படியே மாற்ற போறார். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட சொல்ல போறோம், ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை நிறைத்ததற்காய் நன்றி. ஆமென். ஆண்டவரே, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியினால் உம்மை துதிப்பேன். என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர், அதனால் நான் உம்மை துதிப்பேன். என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, அதனால் உம்மை நான் துதிப்பேன். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, அதனால் உம்மை நான் துதிப்பேன். என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போது அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்கள் உம்முடைய புத்தகத்தில் எழுதியிருந்தபடி நான் உம்மை துதிப்பேன். துதிப்ப ஆண்டவரே, துதிப்பேன். எதற்காக ஆண்டவர் உன்னை உருவாக்கினார் தெரியுமா தம்பி? எதுக்காக ஆண்டவர் உன்னை உருவாக்கினார் தெரியுமா? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நம்பிக்கைமா, நம்பிக்கையில தான் உன்னை உருவாக்கி இருக்கிறாரு. நம்பிக்கையில தான் உன்னை உருவாக்கி இருக்கிறாரு. நீ ஆண்டவரை பார்த்து சொல்ல, ஆண்டவரே நீர் என் மேல வைத்த நம்பிக்கைக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நான் இருப்பேன்னு சொல்லி கண்களை மூடி கையை ஊப்பி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்களேன். ஆமேனப்பா, நீங்க என் மேல வச்ச நம்பிக்கைக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளும்படி என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரைக்கும் நடத்தினவர் என்ன நடத்துவீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நான் இதுவரைக்கும் நான் உன்னை கைவிடலை, இனி உன்னை கைவிட மாட்டேன். ஆமென். நரை வயது மட்டும் நான் அப்படி செய்வேன். ஆமென். முதிர் வயது மட்டும் நான் செய்து வந்தேன், உன் நரை வயது மட்டும் நான் அதை செய்வேன். உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை மரண பயத்துல பிடியில இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் முடிவு பரியந்தம் உன்னை தாங்கி ஏந்தி சுமந்து தப்பி வைப்பேன், உன்னோடு கூட இருப்பேன். ஸ்தோத்திரம் பண்ணிருங்க, கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணிருங்க. நன்றி ஆண்டவரே. ஆமா, இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் தகப்பனை ஸ்தோத்திரம் கொடுத்து விட்டு நம்பிக்கையின் வார்த்தைகளை தந்துட்டீங்க. ஆமென். இம்மட்டும் உதவினவர் இனி எங்களுக்கு உதவி செய்வீங்க. இம்மட்டும் காத்தவர் இன்னும் எங்களை கைவிட மாட்டீங்க. ஆண்டவரே, மலைகள் குன்றுகள் விலகினாலும் உம்முடைய கிருபை விலகாதது. ஆண்டவரே, உம்முடைய தயவு உள்ள இரக்கமுள்ள கரம் எங்களை விட்டு விலகாதபடி எப்பொழுதும் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus, thank you பா. உம்முடைய கிருபைக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம், வார்த்தையை நம்புகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.